வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
வாணியம்பாடியில் அறிவு பல் மருத்துவமனை உள்ளது. இங்கு சமீபத்தில் சிகிச்சை பெற்ற ஸ்ரீராம் என்பவரின் தாய் உட்பட அடுத்தடுத்து 8 பேர் இறந்தனர். சந்தேகமடைந்த ஸ்ரீராம் இதுகுறித்து பலரிடம் விசாரித்தார். பல் சிகிச்சை பெற்ற 10 பேரில் 8 பேர் அடுத்தடுத்து இறந்தது தெரியவந்தது. சுகாதாரத்துறையில் ஸ்ரீராம் புகார் அளித்தார். தொடர்ந்து இந்திய மருத்துவ கவுன்சில், வேலூர் CMC, தமிழக சுகாதாரத்துறையினர் ஆய்வு செய்தனர். அறிவு பல் மருத்துவமனையில் குறிப்பிட்ட சிகிச்சை பெற்ற 10 பேரில் 8 பேர் இறந்தது உறுதியானது. இறப்புக்கான காரணம் மர்மமாக இருந்தது. இதனால் மருத்துவ ரீதியாக ஆய்வுகள் நடைபெற்றன. இறந்த 8 பேருக்கும் பர்கோல்டேரியா சூடோமல்லை என்ற பாக்டீரியா தொற்று இருந்தது கண்டறியப்பட்டது. இது நேரடியாக ரத்தத்தில் கலந்து நரம்பு மண்டலத்தை தாக்கக்கூடியது. குறிப்பாக மூளையை தாக்கி இறப்பை ஏற்படுத்தும் கொடிய நோய். பொதுவாக ஹாஸ்பிட்டல்களில் மருத்துவ கருவிகள் முறையாக கிருமி நீக்கம் செய்ய வேண்டும். ஆனால் அறிவு பல் மருத்துவமனையில் மருத்துவ கருவிகள் அலட்சியமாக கையாளப்பட்டது. பெரியோஸ்டியல் லிப்ட் எனும் இடுக்கி போன்ற கருவியை சுத்தம் செய்யாமல் பயன்படுத்தி உள்ளனர். அதை வைத்து சலைன் எனப்படும் குளுக்கோஸ் பாட்டில்களை திறந்துள்ளனர். இதனால் அந்த கருவியை வைத்து திறக்கப்பட்ட பாட்டில் மூலம் யாரெல்லாம் சிகிச்சை பெற்றார்களோ அவர்களுக்கு பாக்டீரியா தொற்று ஏற்பட்டது விசாரணையில் உறுதியானது. அதனால் உண்டான பாதிப்பால் தான் 8 பேரும் இறந்துள்ளனர். இதுகுறித்து பல் டாக்டர் அறிவு மீது போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. இதுகுறித்து சுகாதாரத்துறை ஆய்வு செய்து டாக்டர் அறிவிடம் விளக்கம் கேட்கப்பட்டது. அவரது விளக்கம் ஏற்புடையதாக இல்லை. பல் மருத்துவமனைக்கு சுகாதாரத்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் சீல் வைத்தனர். டாக்டர் அறிவு மீது கிடுக்குப்பிடி விசாரணை நடக்கிறது.
நாங்க ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்திருந்தோம் டென்டிஸ்டுக்கு. அவர் அதுக்கு உரிய விளக்கம் கொடுத்திருந்தாரு. ஆனா அந்த விளக்கம் வந்து எங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை. அதனால நாங்க வந்து இந்த டென்டல் கிளினிக்கை க்ளோஸ் பண்றோம். மேலும் நாங்க டென்டல் கவுன்சிலுக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இதை பத்தி தெரிவிச்சு அது மாதிரி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஆவணம் செய்யுமாறு எங்க ரெஸ்பெக்ட் டிஎம்எஸ் சாருக்கும் பரிந்துரை செஞ்சிருக்கோம். நன்றி.
புதுச்சேரி சபாநாயகர் செல்வம் சட்டசபையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கிடைப்பது குறித்த செய்தியாளர் கேள்விக்கு பதிலளித்தார்.
நமக்கு இப்போ வந்து முதல் முதல்ல அந்த பொது கணக்கு மாநாடு நடத்துறதுக்கு ஆகஸ்ட் மாதம் அனுமதி கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் இருக்க அத்தனை பொது கணக்கு குழு மாநாடு நடத்துறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க.
பொது கணக்கு மாநாடு.
அது முடிஞ்ச உடனே இன்னும் இதுக்கு டேட் வரல. தலைமைச் செயலர் உள்ளிட்ட எந்த அரசு அதிகாரிக்கும் புதுச்சேரி மாநிலத்தில் பற்றிய தலைமைச் செயலர் இது சட்டப்பேரவை கட்டுவதற்கான கவலை அவங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு மாண்பு முதலமைச்சர் தலைமை அரசு இருக்குது. புதுச்சேரி மக்களுக்கு என்ன தேவைன்னு சட்டமன்ற உறுப்பினருக்கும் மாண்பு முதலமைச்சருக்கும் தெரியும். அவங்க அந்த பணியை செய்ய போறாங்க. இல்லை, அதுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டியது அரசு அதிகாரிகளுடைய கடமை. அதுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றுதான் அவங்களுடைய வேண்டுகோள் வைக்கிறோம். உறுதுணையாக இருப்பாங்கன்னு நினைக்கிறோம். சரி, இப்போ 200 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. இந்தியா முழுவதும் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க 10,000 கோடி கொடுத்தாங்க. இந்த 10,000 கோடி ரூபாய் நமக்கு மட்டுமே 200 கோடி ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. அதிகபட்சமாக இப்போ 341 கோடி கேட்டிருக்கோம். இந்த 341 கோடியும் கிராண்ட் எய்டா மத்திய அரசு கொடுத்துருக்காங்க. அது இல்லாத 1400 கோடி இந்த மேம்பாலத்துக்கு கிராண்ட் எய்டு கொடுத்துருக்காங்க. இப்போ டிஆர்டிஏல வந்து இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு 22 லட்சம் மேண்டேட்டுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மத்திய அரசுடைய திட்டங்களுக்கான அத்தனை தொகையும் முழுவதுமாக நமக்கு வந்துருக்குது. இப்போ காலாண்டு இந்த பட்ஜெட்டுக்கு ஒதுக்கப்பட்ட 850 கோடி பணம் வந்து சேர்ந்துருக்குது. அப்போ மத்திய அரசு நம்ம கேட்காமலே இவ்வளவு தொகையை வாரி கொடுத்துன்னு இருக்காங்க. எந்த திட்டம் புதுச்சேரி மாண்பு முதலமைச்சர் அறிவிச்சு அந்த திட்டம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. 2500க்கான பயில் வந்து போயிருக்குது. 10,000 பேருக்கு அந்த கூடுதலாக கேட்ட பென்ஷன் தொகை இன்னைக்கு ரெடியாக இருக்குது. பிளானிங் டிபார்ட்மெண்ட்ல இருக்குது. இன்னொரு ஒரு வாரத்தில் போட்டு போகிறோம். ஆக சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்ட எந்த திட்டங்களுக்கு இப்போ 438 போஸ்ட்டுக்கு இப்போ நேற்று கவர்னர் ஒப்புதல் வழங்கியிருக்காரு. முதலமைச்சர் வந்து அதை தேர்வு நடத்துறதுக்கு நேற்று ஒப்புதல் வழங்கப்பட்டு அது ஜீவோ இஷ்யூ ஆயிருக்குது. முதலமைச்சர் வந்து கடிதம் எழுதிட்டாரு பிரைம் மினிஸ்டருக்கு. நம்ம முதலமைச்சர் பொதுவாக விமான பயணத்துக்கு விரும்ப மாட்டார். அது ஒண்ணுதான். அந்த விமான பயணம் வந்து அவருடைய சனிக்கிழமைன்றதால அவருடைய குரு பூஜை, அவர் தவறாம அந்த அவர் குருவுக்கு பூஜை பண்றதால அவர் தவிர்த்துட்டாரு.
சார் இப்ப இல்ல இல்ல
மக்கள் என்ன பாதிக்கப்பட்டிருக்காங்க சொல்லுங்க. அதால இல்ல என்ன பாதிக்கப்பட்டிருக்காங்க?
4 ஆண்டு
இப்ப ஏடிபி ஸ்கீம்ல 4000 கோடி கேட்டிருக்கோம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில. அதான் நானும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் வந்து அன்னைக்கு புதுச்சேரி மாநில பொறுப்பாளர் இருக்கிற மன்சுக் மாண்டவியாட்ட கொடுத்துருக்கோம். நிதி அமைச்சருக்கு அதை ஃபார்வர்ட் பண்ணியிருக்கோம். அந்த ஏடிபி ஸ்கீம்ல ஒரு 4000 கோடி ரூபா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா டிசம்பர் உள்ள கொடுத்துருவாங்க. இப்போ இது மாதிரி எந்த திட்டம் நிற்கிறதுன்னு தான் கேட்கிறேன் நான். கடந்த 5 ஆண்டுகள்ல என்ன அவங்க நிறைவேற்றுறாங்க? இந்த அரசு துவங்கிய நாள்ல இருந்து என்ன திட்டம் நிறுத்தப்பட்டிருக்கிறது? இல்ல எந்த திட்டம் மக்களுக்கு போய் சேரல?
இப்போ சட்டமன்றம் புதிய சட்டமன்ற கட்டணம் நீங்க வந்தோன்னு சொன்னீங்க.
ஒண்ணு
இப்ப 4 வருஷம் ஆயிடுச்சு, இந்த நிலையில இருக்கு.
முதல்ல எங்க அக்கா அதை நிறுத்திச்சு, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்ப தலைமைச் செயலர் இருந்தாரு. இப்ப அதையும் மீறி இன்னைக்கு போன வாரம் தான் அதுக்கு முழுமையா வந்து டெல்லிக்கு போயிருக்குது. இப்ப அடுத்த வாரம் நிதி அமைச்சரை சந்திச்சு ஒரு ஆரம்ப கட்ட தொகையா ஏதாவது ஒன்று வாங்கி
ஆகஸ்ட் கன்ஃபார்ம். ஏன்னா நிறைய முறை வருவார் வராருன்னு சொல்றீங்க.
இல்ல இந்த தடவை கண்டிப்பா அவங்களே நேற்றைய தினம் கடிதம் எழுதியிருக்காங்க. மத்திய அரசுல இருந்து பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்ல இருந்து கடிதம் அனுப்பியிருக்காங்க.
விமானத்துக்கு போக பயமா
அதற்கான டீட்டெயிலாம் கேட்டிருக்காங்க. எங்க சட்டப்பேரவை செயலகத்திலிருந்து அது என்னென்ன பண்ணியிருக்கோன்றதை டீட்டெயிலாக கலை பண்பாட்டுத்துறை வழியாக அனுப்பிச்சிட்டோம். ஆகஸ்டுக்குள்ள வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் வரோம். அவர் சட்டப்பேரவை அங்கே சட்டப்பேரவையும் தலைமைச் செயலகம் ஒன்றா அமையக்கூடாதுன்னு அவர் ரொம்ப குறிக்கோளாக இருக்கு. சட்ட இந்த பழைய இடத்துல நீங்க அசம்பிளி கட்டுங்க, அங்க கட்ட வேணான்றார்.
ஸ்பீக்கரோட கனவு
என்னுடைய கனவு இல்லை, வைத்திலிங்க கனவு, நாராயணசாமி கனவு, ரங்கசாமி கனவு, இவங்க 3 பேரும் சேர்த்து அங்கே கொடுத்தாங்க. அதை நிறைவேற்றி கொடுக்கறதுக்காக தான் இவ்வளோ பாடுபட்டோம். அதில் 90% வெற்றி பெற்றோம், எல்லாமே பண்ணோம். இதுக்கு தடையாக வந்து முன்னால் இருந்த துணைநிலை ஆளுநர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு சரி பண்ணிட்டு புதிய சிபி ராதாகிருஷ்ணன் அப்ரூவல் வாங்கினா, அப்ரூவல் வாங்கினதுக்கப்புறம் இவர் இப்போ தலைமைச் செயலர் வந்து இங்கே கட்டுங்க, அவர் ஒரு பிளானை போட்டு எடுத்து வந்து என்னையும் முதலமைச்சர் சந்தித்து இந்த பிளான்ல கட்டலாமான்னு கேட்டார். அதுக்கு நாங்கள் ஒத்துக்காதால இப்போ டிலே ஆச்சு. மத்திய அரசு வந்து இப்போ வந்து ரொம்ப அவங்ககிட்ட இம்ப்ரெஸ் பண்ணி ஏன் அது இந்த பயில் அங்கே நிற்கிறதுக்கப்புறம் அது ஒப்புதல் அவர் கொடுத்துட்டாரு. நேற்றைய தினம் முழுமையாக அது வந்து டிபிஆர்லாம் போன வாரம் அது முழுமையாக அடைஞ்சு மத்திய அரசு கணிச்சிட்டோம். ஒரு குறிப்பிட்ட ஆரியில் வந்து குறிப்பிட்ட தொகை ஒதுக்கிட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்தோடனே கட்டு வச்சு பூமி பூஜை போட்டுருவாங்க. தலைமைச் செயலர் அவர் வந்து ஆட்சி இங்கே எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, சென்ற 5 ஆண்டுல எடுத்து போய் எல்லாம் உச்ச நீதிமன்றத்தின் வழியாக யார் யாருக்கு என்ன அதிகாரம்னு அவங்க எடுத்து காட்டிட்டு வந்துட்டாங்க. நாராயணசாமி அவர்கள் வந்து நாராயணசாமி கிரண் பண்ணி காட்டிட்டாங்க. அது காட்டுறதுனுடைய விளைவு என்னன்னு கேட்டால், ஆட்சியினுடைய அரசனுடைய தலைமைச் செயலர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரியா இருக்காரு, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கவர்னர் இருக்காங்க, ஆட்சியாளர் இருக்காங்க. இப்போ கவர்னரும் ஆட்சியாளரும் ஒரு பக்கம் இருக்காங்க, தலைமைச் செயலர் ஒரு பக்கம் இருக்காங்க. இந்த முக்கோண சிக்கல்ல இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி மாண்புமிகு கேபினெட் அமைச்சர்கள், முதலமைச்சர் உள்ளிட்டவங்க வந்து ஒரு தீர்மானம் போட்டு கொடுத்தாங்கன்னா அது வந்து தலைமைச் செயலர் வழியா துணை ஆளுநர் போகும்போது ஒப்புதல் வந்தோடனே அதோட முடிஞ்சிடும். ஒரே வழிதான், பாண்டிச்சேரிக்கு மாநில அந்தஸ்து என்ற ஒரு தகுதி வந்து கிடைச்சா மட்டும்தான் நீங்க நினைக்கிறது மாதிரி பண்ண முடியும்.
கிடைக்குதுன்றாங்களே உங்க அமைச்சர்.
நான் என்ன சொல்றேன், இந்த ஆண்டு அதுக்கான வாய்ப்பு இல்லை.
இந்த ஆண்டு இல்ல, மாநில அந்தஸ்தே கொடுக்க முடியாதுன்ற தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க.
இல்லை, அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது சில சில காரண காரியங்கள்லாம் சரி பண்ணிட்டோம்னா கிடைக்கும்.
மறைந்த முதல்வர் கருணாநிதி பிறந்தநாள் விழா புதுச்சேரி அரசு சார்பில் நகராட்சி அரங்கில் நடைபெற்றது. இதில் முதல்வர் ரங்கசாமி பங்கேற்று கருணாநிதி படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்.
எல்லா வழிகாட்டுதலும் கடைபிடிக்கப்படும்.
மக்கள் நம்ம ஏதோ முகக்கவசம் அணியணும் அந்த மாதிரி
இங்கே வந்து நமக்கு வந்து கொரோனா பாதிப்பு யாரும் இது வரைக்கும் இல்லை. தனி இருந்தாலும் அதற்கு தனியாக நம்ம முன்னமே வச்சிருக்கிறோம். தனியாக ஒரு மருத்துவமனையில் ஒரு பிரிவு ஒதுக்கி வச்சிருக்கிறோம்.
படல்
மருந்துகள் எல்லாம் இருக்குது, தயார் நிலையில் இருக்கிறோம். அப்போ இருந்தால் அதனை நம்முடைய சுகாதாரத்துறையில் எல்லா வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன.
மக்கள் வந்து அச்சப்பட தேவையில்லை.
அச்சப்பட தேவையில்லை.
இப்ப தமிழகத்தில் எல்லா அரசியல் கட்சிகளும் அடுத்து 2026 தேர்தலுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. என்ஆர் காங்கிரஸ் என்ன நிலையில இருக்கு ஐயா?
நாங்களும் எப்பொழுதும் தயார் நிலையில் இருப்போம், எப்பொழுதுமே இருப்போம் தயார் நிலையில். எந்த நேரத்திலும் தேர்தல் வந்தாலும் சந்திப்போம்.
சில கட்சிகள் வந்து அணி மாறுற மாதிரி தெரியுது. ஆனா என்ஆர் காங்கிரஸ் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்குமா வெளியேறுமா சார்?
தலைவர் ஸ்கூல் லீவ் தலைவர் சொல்ல தலைவர்.
ஸ்கூல் நடக்குது, நடந்துட்டு இருக்குது.
வெயில் அதிகமாக இருக்குன்னு.
இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு.
Okay, thanks.
Ranipet வழியாக வரும் ரயில்களில் கஞ்சா கடத்தப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷனில் RP போலீசார் அதிரடி ரெய்டில் ஈடுபட்டனர். அப்போது ஒடிசாவில் இருந்து வந்த ரயிலின் பொதுப்பெட்டியில் 3 மூட்டைகள் கிடந்தன. அவற்றை கீழே இறக்கி பிரித்து பார்த்தனர். அதில் 100 கிலோ கஞ்சா பதுக்கப்பட்டிருந்ததை போலீசார் கண்டுபிடித்தனர். இவ்வழக்கில் கஞ்சா கடத்தல் ஆசாமிகள் கேரளாவைச் சேர்ந்த இருவரை மடக்கி பிடித்தனர். பஸ், லாரி, வேன்களில் கஞ்சா கடத்துவது ரிஸ்க் என்பதால் ரயிலில் கஞ்சா கடத்தியதாக கேரள கஞ்சா கடத்தல் ஆசாமிகள் போலீசாரிடம் கூறினர். அவர்களிடம் தீவிர புலன் விசாரணை நடக்கிறது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி வழியாக ஆந்திராவிலிருந்து காரில் செம்மரக்கட்டை கடத்தப்படுவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதைத் தொடர்ந்து நியூ டவுன் பைபாஸ் சாலையில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அவ்வழியாக நிற்காமல் சென்ற காரை போலீசார் விரட்டி சென்று மடக்கினர். காரில் 300 கிலோ செம்மரக்கட்டைகள் பதுக்கி கடத்துவது தெரிய வந்தது. இவ்வழக்கில் கடத்தல் ஆசாமி ஆந்திர மாநிலம் ஜமுனா மரத்தூர் பகுதியைச் சேர்ந்த வெங்கடேசன், வயது 24 என்பவர் கைது செய்யப்பட்டார். கார் மற்றும் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள செம்மரக்கட்டைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. மறைந்த முதல்வர் கருணாநிதியின் 102வது பிறந்த நாள் செம்மொழி நாளாக கொண்டாடப்படும் என அரசு அறிவித்தது. அதன் ஒரு பகுதியாக சென்னை கலைவாணர் அரங்கில் நடந்த செம்மொழி நாள் விழா முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழ் தொண்டாற்றிய சான்றோர்களுக்கு முதல்வர் விருது வழங்கி கௌரவித்தார். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலை முன்னாள் துணைவேந்தர் க.ப. அரவாணன் மனைவி பேராசிரியை முனைவர் தாயம்மாள் அரவாணனுக்கு 2025ஆம் ஆண்டுக்கான கருணாநிதி செம்மொழி தமிழ் விருது மற்றும் 10 லட்சம் ரூபாய் பொற்கிழி வழங்கி முதல்வர் ஸ்டாலின் கௌரவித்தார். பேராசிரியை முனைவர் தாயம்மாள் அரவாணன் எழுதிய ஔவையார் படைப்பு களஞ்சியம் என்ற ஆய்வு நூலுக்காகவும் அவரது ஆய்வுப் பணிக்காகவும் இந்த விருது வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
இலக்கிய மற்றும் சமூக பங்களிப்பினை வெளிச்சம் போட்டு காட்டிய திருமிகு தாயம்மாள் அரவாணன் அவர்களுக்கு 2025ஆம் ஆண்டிற்கான செம்மொழி விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கப்படுகிறது. 10 லட்சம் ரூபாய்க்கான காசோலை, கலைஞரின் திருவுருவ சிலை மற்றும் சான்று உள்ளிட்டவை வழங்கப்படுகின்றன. 2009ஆம் ஆண்டில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் ஆட்சியில் தாயம்மாள் அரவாணன் அவர்களுக்கு கி.ஆ.பெ. விஸ்வநாதம் விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது என்பது கூடுதல் பெருமை. கன்னியாகுமரியில் பிறந்தவர் 25க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்கிறார். பெண்ணியம், தமிழ் இலக்கியம் மற்றும் பெண் புலவர்கள் குறித்த ஆய்வுகளில் தனித்துவமான பங்களிப்பை வழங்கி வரும் திருமிகு முனைவர் தாயம்மாள் அரவாணன் அவர்களுக்கு செம்மொழி விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.